ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க விஜயா வந்துட்டு எல்லாருக்காகவும் நான் ஒரு விஷயத்தை இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்கேன், அது உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்வதி கிட்ட இது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்துட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் ஒரு பையன் வளர்ந்துக்கிட்டு இருந்தான், அவனை நான் தான் வளர்த்துட்டு இருந்தேன். அவன் ஏதோ ஒரு விஷயம் ஸ்கூலில் பண்ணியிருக்கான், அதனால் சீர்திருத்தம் பள்ளிக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு பயங்கர பிடிவாதமாக இருந்தாங்க ஸ்கூலில். ஆனால் நான் தான் அந்த பையனை என்ன ஒன்றவோ சொல்லி சமாதானம் பண்ணி அந்த ஸ்கூல்ல இருந்து அவனுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காத மாதிரி என் ரெண்டாவது பையன் முத்துவை வச்சு இது எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அங்கே யோகா கிளாஸில் இருக்கிறவங்க எல்லாரும் பயங்கரமாக கிளாப் பண்ணுறாங்க. நீங்கள் பெரிய வேலை தான் பண்ணியிருக்கீங்க. ஆமாம், நான் ஒரு சின்ன பையன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கக்கூடாதுல்ல, அதனால தான் நான் அவனுக்கு உதவி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பார்வதி வந்துட்டு, இவளுக்கு மனசாட்சினா என்னன்னே தெரியாது, ஆனால் இவ அந்த பையனை காப்பாத்துனேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பொய் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் இருக்கு. முத்து தான் எல்லாரையும் பார்த்துக்கிறான், அவன் தான் எல்லாரையும் காப்பாற்றுறான். முத்துவுக்கு கூட இவளால தான் அந்த சீர்திருத்தம் பள்ளியில் தண்டனை கிடைச்சிது, மற்றபடி அவன் ரொம்பவே நல்ல பையன் அப்படின்னு பார்வதி நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் கரெக்டாக மீனாவும் வராங்க. அதை பார்த்த உடனேயே ரொம்பவே ஷாக்காகி இருக்காங்க விஜயா வந்துட்டு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.